அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான உப்புமா ரெசிபி தான் செய்ய போகிறோம். ராகி உப்புமா செய்ய போகிறோம். நான் ஒரு கப் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பேனில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து நம்ம கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வேக வைக்க போகிறோம். அங்கங்கே கட்டியாக இருக்கும். அது வந்து இந்த மாதிரி உதிரி விட்டுடுங்க, சரியாயிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம இட்லி குண்டான வேவிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் காட்டன் துணி எடுத்திருக்கேன். நம்ம இது போட்டு வேக வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு நான் இட்லி குண்டான வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சு விட்டுடலாம். வச்சு இந்த மாதிரி வந்து தட்டு வந்து மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம எடுத்து உப்புமாவுக்கு வந்து தாளிச்சிடலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ராகி வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா நூல் மாதிரி இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி நல்லா நூல் மாதிரி வரணும். வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ராகி உப்புமா வந்து தாளிச்சு விட்டுடலாம். நான் அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சுருக்கேன். பேன் கொஞ்சம் சூடாகட்டும். பேன் சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் போல் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு.
மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை ஸ்பூன் நான் ஜீரகம் சேர்க்குறேன். ஒரு 2 சிட்டிகை வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. ரொம்ப வதங்க தேவையில்லை வெங்காயமும். நான் வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், நான் சேர்க்குறேன். உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்தா உப்புமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உப்புமா வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தானது. இப்போ வந்து நான் வந்து ராகி வந்து வேவிச்சு வச்சுருக்கேன், அது வந்து சேர்த்துக்கலாம். ராகி மாவு அவ்வளோதான், கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். நம்மளுடைய ராகி உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தான ஒரு ரெசிபி வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கப் ராகி மாவு இருந்தால் டக்குன்னு நம்ம வந்து உப்புமா செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துடலாம் காலையில். அவ்வளோதாங்க, நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு ராகி மாவு உப்புமா. அவ்வளோதான், நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சேவ் பண்ண வேண்டியதுதான். பிஸ்மில்லா.
அவ்வளோதாங்க, ஹெல்த்தான ராகி உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். பிஸ்மில்லா. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக ராகி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறது பார்க்குறீங்க, அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க, எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.